Good morning friends. காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சதையும் ஃபஸ்ட்டு நைட்டு எல்லாம் விளக்கி வச்ச சாமானத்தையெல்லாம் ரெகுலராக எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். இல்லைன்னா வந்து ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லாம் அங்கங்கே இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி மனசுக்கு மைண்டே வந்து ரிலாக்ஸாக இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு வந்தது எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டா தான் அடுப்பு மட்டும் இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த அன்னைக்கு ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீனாக இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஸோ அதனால் நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். நைட்டே எல்லாமே விளக்கி வச்சுருவேன். சிங்கில் எதையுமே போட்டு வச்சுருக்க மாட்டேன். ஏன்னா மார்னிங் எந்திரிச்சு நம்ம பாட்டுக்கு எல்லா வேலையும் கடகடன்னு செய்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். இல்லைன்னா காலையில் எந்திரிச்சு அதை விளக்கிட்டு ஒரு மணி நேரம் வேலை செஞ்சிட்ருக்கணும். அதில் பார்த்திங்கன்னா அடியில் இருக்கிற ஒன்று ரெண்டு காயாமல் இருந்துச்சுன்னா அதையும் தொடச்சி எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சமையல் செய்யலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை. சரி ஓகே, நைட்டே வந்து என்ன பண்ணலான்னு ஃபஸ்ட்டே யோசிச்சு வச்சுருவேன். ஆனால் இன்றைக்கி நான் எதையுமே யோசிக்கலை. நேற்று பார்த்திங்கன்னா நைட்டே வந்து தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் பாப்பாவுக்கு கோல்டு இருந்ததுனால அவள் அழுதுகிட்டே இருந்தாள். ஸோ அதனால் அவளுக்கு எல்லாம் தலையெல்லாம் பிடிச்சிட்டு வந்து எண்ணெயில் வாட்டி அதை இது பண்ணிவிட்டு அதை இதையும் பண்ணிவிட்டு லேட் ஆயிடுச்சு. ஸோ சரி பாசிப்பயிரை வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சரி திடீர்னு தான் இந்த ஐடியா வந்துச்சு. சரின்ட்டு பாசிப்பயிரை எடுத்து போட்டு வேக வைக்கலான்னு கழுவிட்டுருக்கேன். நம்ம வந்து டெய்லியும் வந்து மோஸ்ட்லி இங்கே வந்து நான் காலையில் சாப்பாடு செய்யவே மாட்டேன். ஏன்னா இவங்க அப்பா ஆதிரா அவங்க அப்பா வந்து காலையில் சாப்பாடு வேணான்ருவாங்க. அதனால் இவங்களுக்கு ஹெல்த்தியாக ஏதாவது செய்யணும், ஆதிராவுக்கு தனியாக செய்யணும், எனக்கு தனியாக செய்யணும். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் ஒன்றையே பண்ணிடலான்னு சொல்லிட்டு காலையில் வந்து இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருவோம். மத்தியானம் தான் லன்ச் ரெடி பண்ணுவேன் நான். பார்த்திங்கன்னா சரி பாசிப்பயிரை வேக வச்சிடலான்னு குக்கரில் போட்டு வச்சிட்ருக்கேன். இன்னும் ஆதிராவும் அவங்க அப்பாவும் தூங்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா சஷ்டி. ஸோ அதனால் இன்றைக்கே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதியானம் லஞ்சு ரெடி பண்ணிவிட்டு வீடெல்லாம் வலிச்சு விடணும், பெட்ஷீட்லாம் துவைக்கணும். இன்றைக்கி வேலை ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி பாசிப்பயிறு மட்டும் வேக வச்சா பத்தாது. ஸோ கருப்பு கவுனி அரிசி நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். அது வந்து நம்ம நைட்டே ஊற வச்சிடணும். ஏன்னா காலையில் நம்ம எடுத்ததையும் செய்ய முடியாது ஈஸியாக. அது ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். அப்போ தான் நம்ம சொல்கிறது அது கேட்கும். இல்லைன்னா அது ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் கருப்பு கவுனி அரிசியை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைட்டே ஊற வச்சு நெவு நெவுன்னு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு விசில் வந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம அந்த கருப்பு கவுனி அரிசியை தேசாவில் போட்டு வேக வைக்கிறதுனா ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் நம்ம குக்கரில் போட்டு ஒரு 4-5 விசில் விட்டோம்னா அது நல்லா கஞ்சியாக நல்லா கொல கொலன்னு ரெடி ஆயிரும். ஸோ அதனால் பாசிப்பயிரை வந்து எடுத்து வேறு தட்டத்தில் வச்சுட்டு நம்ம வந்து தண்ணி வந்து இந்த அடுப்பில் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் சீக்கிரம் விசில் வரும். ஸோ அதனால் வந்து சுடு தண்ணி வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து சுடு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து அரிசியை வந்து உள்ளே போட்டு ஒரு 5-6 விசில் விட்டுறலாம்.
உண்மையாலுமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கவுனி அரிசி உண்மையாக இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணிவிட்டு சொல்கிறேன். உடம்புக்கும் ஹெல்தி, அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டே அரிசி ஊற வச்சுட்டு காலையில் இந்த மாதிரி நல்லா களைஞ்சிட்டு மிக்சியில் அரைச்சி சுடுதண்ணி காய வச்சு அதை உள்ளே சுடுதண்ணிக்குள்ளே நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பும் இதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விடுங்க, இல்லைன்னா அது கட்டி கட்டியாக ஆகிடும். சிம்மில் வச்சுட்டேன். ஏன்னா இப்போ வந்து தேங்காய் வந்து உடைக்கணும். ஏன்னா நம்ம வந்து அதை கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அது கட்டி கட்டியாக ஆயிரும். தேங்காய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து பாசிப்பருப்புக்கும் நம்ம போடணும், அந்த அரிசி கஞ்சிக்கும் கருப்பு கவுனி அரிசி கஞ்சிக்கும் நம்ம வந்து தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிட்றத விட இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றினோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கவே மேடம் எந்திரிச்சிட்டாங்க. ஸோ மேடம் எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்க அழுகுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணுமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மில்க்கு போய் வாங்கிட்டு வரல இன்னும். ஏன்னா நான் எந்திரிச்சது இந்த வேலை செஞ்சுட்டு வேலை நிறையா இருக்கிறதுனால பால் வாங்குறதுக்கு போகலை இன்றைக்கி. சரி அவள் பசியாக இருப்பான்னு சொல்லிட்டு சரி ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்தா அவள் சாப்பிட்டுட்ருப்பான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட ப்ரஷ் பண்ணுறதுக்கு போயிட்டா. அந்த கேப்பில் நான் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சதையும் வாங்கிட்டு மேடம் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அவள் பேக்கரி ஐட்டம் சாப்பிட மாட்டா, நாங்களும் தர்றதில்ல, அவளும் அதை விரும்புறதில்ல. அதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஊருக்கு போயிட்டால் எனி டைம் சாக்லேட் வேணும், அது வேணும், இது வேணும் அங்கே இருக்கிறவங்ககிட்ட நச்சிகிட்ருப்பா. இங்கே வந்தால் தான் நாம் சொன்னபடி அவள் கேட்பா. பார்த்திங்கன்னா சரி பெட்ஷீட்லாம் எடுத்து மிஷினில் போட்டு விட்டுடலாம். 2 டைம் போடணும் இன்றைக்கி, ஏன்னா ட்ரெஸ்ஸும் நிறையா இருக்குது, நேற்று ட்ரெஸ்ஸு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் போட்டுடலான்னு சொல்லிட்டு நேரமே இன்றைக்கி வந்து மிஷினை போடுறேன். ஏன்னா பெட்ஷீட் வெயிட்டாக இருக்கிறதுனால 2 டைம் நம்ம போடணும். ஒரு டைமில் போட்டால் வந்து ரொம்ப வெயிட் அதிகமாகிடும். குழந்தைகள வச்சுட்டு நம்ம எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறதுனா ரொம்ப கஷ்டம்தான். வீட்டில் இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் முடியும், இல்லைனாலாம் நம்மளால் சமாளிக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிஷினில் போட்டு விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ விசில் வந்துருச்சு, ஒரு 5 விசில் வந்துச்சு. பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி நல்லா கொல கொலன்னு இருக்குதுன்னு கஞ்சி. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொஞ்சமாக முந்திரி, ஒரு தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு 6-7 முந்திரி எடுத்திருக்கேன். அது கூட தேங்காயும் சேர்த்து தேங்காய் பாலை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து இப்படி வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே ஊற்றுனோம்னா கொஞ்சம் தேங்காய் வந்து வாய்க்கு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி நர நரன்னு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதை வந்து இந்த மாதிரி வடித்து ஊற்றிட்டோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு வந்து அந்த ஃபீல் இருக்காது. ஸோ அதனால் நான் வடித்து ஊற்றிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா குக்கரில் வச்சிட்ருக்கிறனால ரொம்ப இதாக இருந்துச்சுன்னு நான் தேசாவுக்கு குண்டாவுக்கு வந்து அதை மாற்றிட்டேன். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். இன்னும் ரொம்ப உங்களுக்கு கல்லாட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் பால் சேர்த்துனதையும் கலர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உப்புக்கு பதிலாக சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். மார்னிங் டைமாக இருக்கிறதுனால நான் வந்து உப்பு ஆட் பண்ணிட்டேன். இதுலேயே இதவே வந்து நம்ம பாயாசமாக கூட செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். இதுக்கு நம்ம உப்பை ஆட் பண்ணாமல் சுகர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக முந்திரி திராட்சையெல்லாம் இது பண்ணி பொரித்து உள்ளே போட்டோம்னா அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா மார்னிங் ஃபுட்டு அவ்வளோதான். நாங்கள் கருப்பு கவுனி அரிசி கஞ்சியும் பாசிப்பயிரும் சாப்பிட்டாச்சு. ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு இவங்க அப்பாவும் ஆதிராவும் போய் பாலாக்கீரையும் மஷ்ரூமும் வாங்கிட்டு வந்தாங்க. இனி அது செய்யணும். இப்போ ஃபஸ்ட் டைம் போட்டது நின்றுச்சு. இனி இதை கொண்டுட்டு போய் மேலே காய போட்டுட்டு இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் ட்ரெஸ் நிறையா கிடக்கு, அது எல்லாத்தையும் மிஷினில் போட்டுடணும். அப்படியே எல்லாம் போட்டுட்டு சரி அப்படியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கிறப்போ ஆதிரா பாருங்கள், சாமி ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அவள் தொடச்சிட்ருக்கா. இதெல்லாம் வெங்காயம் நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தது ஃபுல்லாக சருவாயிடுச்சு. சரி சொல்லு ஓகே சருவெல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சும் ரெடி பண்ணியாச்சு. ஒவ்வொரு வேலையாக கடகடன்னு செஞ்சால் தான் செய்ய முடியும். ஈவினிங் பார்த்திங்கன்னா எல்லாம் வலிச்சு விட்டாச்சு. ஆதிராவும் டயர்டில் 4 மணிக்கு தூங்கிட்டா. ஸோ நானும் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு எப்போல்லாம் வீடு வலிக்கிறேனோ அப்போல்லாம் கண்டிப்பாக சாமி கும்பிட்டுருவேன். சாமியும் கும்பிட்டாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.